கண்ணை மூடி படுத்துப்பாங்க. நாங்கள் எங்கள் கையினால் அவங்க எங்கே வலின்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துக்கு நேராக பவரை கொடுக்க ஆரம்பிப்போம். அந்த பவரை உள்ளே அனுப்பும்போது எங்கள் கையில் அவங்க உடம்புல இருக்கிற அந்த டிசீஸ்னுடைய தன்மை தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி உள்ள இந்த எனர்ஜி அனுப்பின உடனே அந்த நெகட்டிவ் கிளாக்டு எனர்ஜியை இது நல்ல எனர்ஜியாக மாற்றுது. இதுதான் நாங்கள் ஹீலிங் ட்ரீட் பண்ணுற விதம்.
இதுக்கு மருந்து மாத்திரைகள்னு எதுவுமே கிடையாது சார்.
ஒன்றுமே கிடையாது. அவ படுத்துக்க வேண்டியது மாத்திரம்தான் வேலை.
கண்ணை மூடி படுத்திருக்கணும்.
கண்ணை மூடி படுத்திருக்க வேண்டியது, தூக்கம் வந்தால் தூங்கிட வேண்டியது.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. நம்மோடு ஹீலர் நிபுணர் திரு முகுந்த கிருஷ்ணன் அவர்கள் தொடர்ந்து ஹீலிங் குறித்தும் அவருடைய பயணம் குறித்தும் தொடர்ந்து உரையாற்றி வருகிறார். அவர்களை ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக இணைந்தே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் மாஸ்டர்.
சார், இப்போ தொடக்கம் இது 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 வேதங்களில் எங்க இருக்கு, உங்களுடைய ஆர்வம், நீங்க எப்படி இங்க வந்தீங்க, நீங்க எத்தனை பேரை தயார் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத குறித்தெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஒரு பாமரனாக இருந்து நான் கேட்குறேன் சார், இது என்ன பண்ணுவீங்க சார்? எனக்கு வயிற்று வலின்னு வரேன், தலைவலின்னு வரேன், ஏதோ ஒரு நெஞ்சு படப்படுக்குது வேர்க்கன்னு வரேன், டாக்டர் அங்கேருந்து வருவாங்க, உடனே ஒரு பிளட் டெஸ்ட் எடுன்னு சொல்லுவாங்க, உடனே ஒரு டெஸ்ட் வரும், டெஸ்ட் வர்ற வரைக்கும் for the time being doctor ஏதாவது ஒரு ப்ரெஸ்கிரைப் பண்ணி என்ன ரெஸ்ட் எடுக்க வைப்பாரு. அது டயக்னோஸ் பண்ணதுக்கு பிறகு உனக்கு இதுதான் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டேப்லெட்டை கொடுக்குறாங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஃபர்தராக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ உங்களுடைய வைத்திய முறையில் என்ன மாதிரியே அதை பின்பற்றுறீங்க சார்?
ரொம்ப நல்ல கேள்வி, கிளியர் ஸ்ட்ரைட் கொஸ்டின். நாங்கள் வந்த உடனே உங்களை படுக்க வச்சுருவோம். பேஷண்ட் டேபிள் இருக்கும், அதில் மல்லாந்து படுக்க வைப்போம். படுத்து கண்ணை மூடிக்க சொல்லுவோம். ஏன்னா இந்த பவர் வந்து கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் இது சூரியன்லேருந்து வரக்கூடிய சக்தி, ஒரு ஒரு அளவு கடந்த ஒளி அப்படின்னு சொல்லலாம்.
நீங்க சொல்றது அந்த பிரபஞ்ச சக்தி.
இந்த பிரபஞ்ச சக்தியை இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்ற நாங்கள் பயன்படுத்துகிற இந்த எனர்ஜியே சூரியன்லேருந்து வர்ற சக்தி. சூரியன்னா ஒளின்னு அர்த்தம். ஒளிங்கிறது கண்ணோட சம்மந்தப்பட்டது. அதனால என்ன ஆகும்னா, நாங்கள் இந்த பவரை உடம்புக்குள்ளே கொடுக்கும்போது கண்ணு திறந்திருந்ததுன்னா அப்படியே வெளியே போயிடும். அதனால கண்ணை மூடிக்கணும். So energy will be contained in the body system. Power will be contained in the body system. கண்ணை மூடி படுத்துப்பாங்க. நாங்கள் எங்கள் கையினால் அவங்க எங்கே வலின்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துக்கு நேராக பவரை கொடுக்க ஆரம்பிப்போம். அந்த பவரை உள்ளே அனுப்பும்போது எங்கள் கையில் அவங்க உடம்புல இருக்கிற அந்த டிசீஸ்னுடைய தன்மை தெரிய ஆரம்பிக்கும். எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ ரெண்டு ரெண்டு காந்த கல் கையில் வச்சுருக்கீங்க வச்சுங்க, மேக்னெட் கையில் வச்சுருக்கீங்க. ஒரு இதுவும் சவுத் போல் இதுவும் சவுத் போல்னு இருந்தால் பக்கத்தில் வந்தால் தள்ளும். அந்த மாதிரி அந்த உடம்புல அந்த வலியினுடைய தன்மை அவர் சொல்கிற இடத்துல உண்மையிலே வலி இருந்தது அப்படின்னா அது எங்கள் கையை வந்து தள்ளும். கையை பக்கத்தில் கொண்டு போன உடனே அது எங்கள் கையை தள்ளிவிடும்.
இது ஒரு ஸ்டேஜ். அப்படி தள்ளி விட ஆரம்பிச்ச உடனேயே நாங்கள் அங்கேருந்து அந்த டிசீஸ்டு எனர்ஜி, அதுவும் எனர்ஜி தான், அதை நாங்கள் கையினால் அப்படியே அந்த எனர்ஜியை உள்ளே இருந்து ஸ்கூப் பண்ணுற மாதிரி, கிட்டத்தட்ட ஐஸ்கிரீம்ல இருந்து ஸ்கூப் எடுக்கிற மாதிரி, ஒரு இதால் துரட்டியால் எடுக்கிற மாதிரி, கரண்டியால் எடுக்கிற மாதிரி எடுத்து வெளியே போடுவோம். வெளியே எங்கே போடுவோம்? இந்த வெட்ட வெளியில தான் போடுவோம். ஏன் வெட்ட வெளியில எப்படி போட முடியும்? அந்த டிசீஸ் எனர்ஜி வெட்ட வெளியில வந்தால் போயிடுமா? நம்ம வெளியில மூச்சை விடுறோம், இழுக்கிற மூச்சு ஆக்சிஜன், வெளியே விடுறோம் கார்பன் டை ஆக்சைடு. இப்போ வெளியில விட்டு திருப்பி இழுக்கிறோமே, அது கார்பன் டை ஆக்சைடா? அது ஆக்சிஜன் தானே. அப்போ வெட்ட வெளியில என்னமோ ஒன்று இருக்கு, ஹைலி பவர்ஃபுல். அது என்ன பண்ணுது?
பியூரிஃபை பண்ணிடுது.
பியூரிஃபை பண்றது மாத்திரம் இல்லை, ரெஜுவினேட் பண்ணுது. வெளியில விடுற கார்பன் டை ஆக்சைடை அது பழையபடி ஆக்சிஜனா ஆக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த தெரு முனையில இருக்கிற ஒரு குப்பை தொட்டி போதும், நிறைய மரணங்கள் ஏற்படுறது. So the entire atmosphere is ever powerful. இது எப்பவுமே சக்தி நிறைந்தது, புத்துயிரூட்டக்கூடிய சக்தி நிறைந்தது. பியூரிஃபை பண்றது மாத்திரம் இல்லை, புத்துயிரூட்டக்கூடிய சக்தி நிறைந்தது. அப்ப இந்த சக்திங்கிறது என்னது? அந்த ஆக்சிஜன் மாத்திரம் தானா? இல்லை. இப்போ ஒருத்தருக்கு உடம்புல உயிர் இல்லை, இறந்து போயிட்டார், மூச்சு இல்லை, ஆக்சிஜன் உயிர் கொடுக்கும். அவர் இப்போ படுக்க வச்சு அவர் முகத்துல மாஸ்கை மாட்டி நம்ம ஒரு சிலிண்டர் ஆக்சிஜனை கொண்டு வந்து வச்சு கொடுத்தா எழுந்து உட்காந்துருவாரா? இல்லை. இந்த சக்தி அந்த ஆக்சிஜனை விட மேலான ஒண்ணு. எது? வெளியில விடுற சிஓ டூவை பியூரிஃபை பண்ணி ரெஜுவினேட் பண்ற அந்த சக்தி. அது எப்படிப்பட்டது? எப்படி இந்த வெளியில விடுற கரியமில வாயுங்கிறத உயிர் உள்ளதா மாத்துதோ, அது போல நாங்க அந்த உடம்புல இருந்து எனர்ஜியை எங்க கையினால பிடிச்சி வெளியே எடுத்து வெட்ட வெளியில விட்ட உடனே அந்த வெட்ட வெளி அதை பழையபடி நல்ல சக்தியாக ஆக்கி விடுகிறது. ஸோ அந்த டிசீஸுங்கிறது இல்லாமல் போயிடுது. இதை பண்ண ஆரம்பிக்கும் போதே அந்த பேஷண்ட்டு தூங்க ஆரம்பிச்சிருவார், ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருவார். சிவியர் மைக்ரேனோட வந்தவங்க, சிவியர் அல்சர் பெயினோட வந்தவங்க, சிவியர் நீ பெயினோட வந்தவங்க, அதே மாதிரி உடம்புல பயங்கரமான வலி, திரும்பினா வலி, இப்படி திரும்பினா வலின்னு வர்றவங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப உண்மையிலேயே மிராக்குலஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம் இந்த இடத்துல. இந்த மாதிரி பெயின் ரிலேட்டட் இஷ்யூஸில் டக்குன்னு ரிலீஃப் கிடைக்கும், டக்குன்னு ரிலீஃப் கிடைக்கும். எடுத்து வெளியே போடுவோம், எஸ், அட்மாஸ்பியரில் கலந்து விட்டுருவோம். உடம்புல அந்த இடத்துல அந்த வலி போயிடும். ஏன்னா அது energy, diseased energy. This is positive life energy. எப்படி நான் மரத்து போகிற உதாரணம் சொன்னேன்ல, அந்த மாதிரி உள்ள இந்த எனர்ஜி அனுப்பின உடனே அந்த நெகட்டிவ் கிளாக்டு எனர்ஜியை இது நல்ல எனர்ஜியா மாத்துது. இதுதான் நாங்கள் ஹீலிங் ட்ரீட் பண்ற விதம்.
இப்போ இதுக்கு மருந்து மாத்திரைகள்னு எதுவுமே கிடையாது சார்.
ஒண்ணுமே கிடையாது. அவ படுத்துக்க வேண்டியது மாத்திரம்தான் வேலை.
கண்ணை மூடி படுத்திருக்கணும்.
கண்ணை மூடி படுத்திருக்க வேண்டியது.
தூக்கம் வந்தால் தூங்கிட வேண்டியது. அவங்க உடம்புல என்ன செய்யுதுன்றது எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் அப்பப்போ கேட்போம், என்ன செய்யுது உங்களுக்கு, என்ன செய்யுது உங்களுக்குன்னு கேட்போம். எங்களுக்கு தெரியுங்கிறதால நாங்கள் காலில் என்ன செய்யுது, முட்டியில் என்ன செய்யுது, வயிற்றுல என்ன செய்யுது, தலையில் என்ன செய்யுதுன்னு கேட்போம். அந்த உடம்புல என்ன மூமெண்ட் நடக்குதோ அதை அவங்க சொல்லுவாங்க. உடம்புல வந்து ஒரு பவர் கனெக்ஷன், ஒரு கரண்ட் கொடுக்குற மாதிரிலாம் சில பேருக்கு இருக்கும். உடம்பு ஃப்ளோட் ஆகுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க உடம்பை தாண்டி அவங்களுடைய பவர் உடம்பை அனுபவிக்கிறாங்க, எனர்ஜி உடம்பை அனுபவிக்கிறாங்க. அதனால மிதக்கிற மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் நடந்திருக்கு. So we while do while doing the healing, அவங்க உடம்புக்குள்ள இந்த பவர் உள்ளே போய் அவங்க மனசை முதல்ல கண்ட்ரோலில் எடுத்துரும். ஏன்னா மனசு தான் எனக்கு இங்கே வலிக்குது வலிக்கலைன்னு சொல்றது. எப்படிப்பட்ட கேன்சர் பேஷண்ட்டாக இருந்தாலும் தூக்கத்தில் தூங்குறாங்களே, அப்போ வலி தெரியறது இல்லையே. எவ்வளோ வலியாக இருந்தாலும் தூக்க மாத்திரை போட்டு தூங்கினா வலி இல்லைல்ல. காலையில் எழுந்தப்புறம் தான் ஓ இங்கே எனக்கு வலிக்குது அப்படின்ற வலி ஞாபகம் வருது. அப்போ மனசு தானே காலைல எழுந்திருக்குது, முழிப்பு வருது. உணர்வு முழிப்பு வந்த உடனே வலி ஞாபகம் வருது இல்லை. அதையே நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இந்த பவர் உள்ளே புகுந்த உடனே அது ஆட்டோமேட்டிக்காக அந்த மனசை கண்ட்ரோலில் எடுத்துரும். வலி எனக்கு இருக்குன்னு அடையாளம் கண்டுபிடிக்கிறது மைண்டுங்கிற ஏஜென்ட்டு. அதை கண்ட்ரோலில் எடுத்த உடனே அந்த வலிங்கிற டிசீஸ், ஆக்சுவல் டிசீஸ் இருக்குல்ல, டிசபிலிட்டி, இம்பேலன்ஸ், அது பிடிச்ச உட்கார வைக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால, விருந்தாளியா இல்லாததுனால அது உடம்பு விட்டு எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சிடும். This is a super technique, ஒரு அருமையான ஒரு விஞ்ஞானம்னு சொல்லலாம் இதை. அதை எங்கள் கையில் தானாகவே வர ஆரம்பிச்சிடும். பம்பாய் விளக்க பார்த்தோன்னே விட்டில் பூச்சி எப்படி போய் விழுகுதோ அதை போல் இந்த எனர்ஜியை பார்த்தோன்னே அது வெளியே வர ஆரம்பிச்சிடும். That is how it happens.
நேயர்களே, மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.